குருவே சரணம், நின் அருளே சரணம்.
மாசற்ற மர்மநிலை ஒன்று மறைந்து மறுவது கடத்துள்ளே துறந்து சொல்லும் துறவியைச் சார்ந்து திறந்து உணர்ந்து கொள்வாய்.
ஓங்காரம் என்றதொரு வட்டத்துள்ளே ஓங்கி நின்ற ஆறெழுத்துச் சுந்தர ஜோதியைத் தாங்கி நின்ற தனுவோர் அண்டமெல்லாம் தானாய்த் தன்னுள்ளே காண்.
அகநோக்கு அன்புக்குத் துணை புறநோக்கு பொறாமைக்குத் துணை பொறுமை உயிர்க்கு உறுதி பொறாமை போர்க்கு உறுதி.
நாடாண்டவர் காடாண்டதினாலும் காடாண்டவர் நாடாண்டதினாலும் நன்மை என்ன? வீடாண்ட ராஜன் கூடுவிட்டுப் போகும் முன்னே கூட்டினுள் விளக்கொளி கண்டு கடைத்தேர்.
ஆராதாரம் கண்டு ஐவர் குறி அறிந்து அடையாளச் சின்னம் கண்டு அன்பு மலர் சாற்றி அறிவால் மணியடித்து இன்ப விளக்கேற்றி இடைவிடாது பூஜை செய்தால் இருவினையும் போகுமம்மா.
பொதியைப் பதியாக்கிப் போதான மலையறிந்து பதியைக் கதியாக்கப் பற்று ஆங்கு வைத்தவர்கள் முற்றும் துறந்து நித்திய முக்தரென வாழ்வார் அம்மா.
பட்டதுயர் போதும் படித்த நூல் போதாதோ கட்டை அழியும் முன்னே கடும் பிறவியாம் கருவறைக்குச் செல்லாமல் சுட்டிக் காட்டும் குருமொழியில் நிலையறிந்து சூட்சம் பார் மனமே.
சாத்திரம் அனைத்தும் சந்தை சரக்கென உணர்ந்து சூத்திரம் புகுந்து ஒடுங்கும் சுங்கவழி ஒன்றதுபோல் மீட்சி தரும் பெருநிலையை மெய்யுள் கண்டு சூட்சத்தில் மோட்சமென்று துணிந்துகொள்.